திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் தொண்ணூத்தி மூன்று, பாயிரம் ஐந்து, திருமூல தேவநாயனாரின் வரலாறு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அருக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆரழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானே. இறைவன் வழங்கிய ஆகமங்கள் எவ்வளவு என்று எண்ண முடியாத அளவு பல கோடிகளாக இருக்க, அந்த ஆகமங்களின் அடிப்படை மூலப்பொருளாக வீற்றிருக்கும் இறைவனே உயிர்களின் உடலுக்குள் சூரியனும் சந்திரனும் அழகான ஒளி வீசுவது போல உருக்கிய பொன் போன்ற ஒளிக்கதிராக வீசிக்கொண்டு இருக்கின்றான். வேதத்தில் எண்ணில்லாத மந்திரங்கள் உள்ளன. சூரியக்கலை மற்றும் சந்திரக்கலை ஆகியவற்றை சரியான முறையில் கட்டுப்படுத்தி பயிற்சி செய்யும் போது மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி என்னும் அரிய நெருப்பு மூண்டு வளரும். அப்போது வேதத்தில் உள்ள அந்த எண்ணில்லாத மந்திரங்கள் வெளிப்படும். அந்த நிலையில் உச்சியில் பொன்னொளி போன்ற கிரணங்கள் ஒளி வீசுவதை நாம் உணரலாம். திருமூலர் நாதாந்த நிலையில் விளங்கினார். மூலாதாரத்தில் உள்ள சிவசக்தி ஜீவனை மேலே செலுத்திய போது பிரணவத்தின் உச்சியை அடையும். நாத நிலை முடிவு பிரணவத்தின் முடிவாகும். பிரணவமாகிய நாதம் முடிந்த நாதாந்த நிலையில் பிரணவ உச்சியில் ஆண் ஜோதி சொரூபமாக விளங்கும். பிரணவம் என்பது அகாரம், உகாரம் மற்றும் மகாரம் கலந்த ஓம் என்பதாகும். நாதாந்த நிலை என்பது அகாரம், உகாரம், மகாரம், நாதம், விந்து ஐந்தும் கடந்த நிலை ஆகும் என்கிறார் திருமூலதேவ நாயனார். இனை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.